யான் உன்னை ஏத்தினும் என் பிழைக்கே குழைந்து வேசருவேனை விடுதிகண்டாய் செம்பவள வெற்பில் தேசுடையாய் என்னை ஆளுடையாய் சிற்றுயிர்க்கு இரங்கி காய்சின ஆலம் உண்டாய் அமுது உண்ண கடையவனே.
நான் உன்னை வைதாலும் வாழ்த்தினாலும் என் குற்றத்தையே கருதி உள்ளம் உருகி வருந்துவேனை விட்டு விடாதே. செந்நிறப் பவள மலைமேல் ஒளி வீசும் பெருமானே, என்னை ஆட்கொண்டவனே, அமுதமுண்ண உரிமை உடையவனாக இருந்தும் சிறிய உயிர்கள்பால் இரக்கமுற்று கொதித்து எழும் கொடுமை மிக்க ஆலாலம் என்ற நஞ்சை உண்டு உலகை காத்தவனே, என்னையும் விட்டுவிடாமல் காப்பாயாக.